Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான திருவாதிரை ஸ்பெஷல் திருவாதிரை களி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான திருவாதிரை களியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. திருவாதிரை களி செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை கடாயில் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ட்ரையாக மீடியம் ஃப்ளேம்லேயே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். களிக்கு பச்சரிசி தான் சேர்க்கணும். நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசியோ இல்லை ரேஷன் பச்சரிசி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசியை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. அரிசி லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும் போது வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். தனியாக ஒரு தட்டுக்கு நான் மாற்றி வச்சுக்கிறேன். அரிசியை மாற்றிட்டேன். அதே கடாயில் எந்த கப்பில் அரிசி அளந்தமோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை கடாயில் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். பாசிப்பருப்பையும் ஒரு 2 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கிட்டேன். நல்லா இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா அரிசியோடவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாசிப்பருப்பையும் அரிசியோடவே சேர்த்துட்டேன். நம்ம வறுத்து வச்சிருக்கிற அரிசியையும் பாசிப்பருப்பையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு சன்ன ரவை மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பவுடர் பண்ணாமல் லைட்டாக குருணை குருணையாக இருக்கிற மாதிரி ரவை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரிசியையும் பருப்பையும் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். ரொம்ப பவுடர் ஆக்காமல் இந்த மாதிரி ரவை மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். சன்ன ரவை மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இது இருக்கட்டும். பேனில் எந்த கப்பில் அரிசி அளந்தமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தூசு கல்லெல்லாம் இருக்குங்கிறனால நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். நல்ல வெல்லமாக இருந்தால் நீங்கள் கரைச்சிட்டு டைரெக்டாக இதுலேயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அரிசியை சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். வெல்லம் முழுசாக கரைஞ்சிருச்சுங்க. இறக்கி வச்சிடலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. 15லேருந்து 20 உடச்ச முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். முந்திரியையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டேன். இப்போ வறுத்த முந்திரியை மட்டும் நான் தனியாக வெளியே எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதே பேன்ல நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நெய்யோடவே சேர்த்துக்கலாங்க. நெய்யை வெளியே எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வெல்லத்தை நல்லா வடிச்சு எடுத்துக்கிறேன். வெல்லத்தை ஊற்றும் போது கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கோங்க, ஏன்னா நெய் சூடாக இருக்கும், மேலே தெறிக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ வெள்ளை கரைசலையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதுலயே நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற அரிசி பருப்பு பொடியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நம்ம கிண்ட கிண்டவே நல்லா கெட்டியாகி அரிசியெல்லாம் நல்லா வெந்து வந்துடும்.
ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 ஏலக்காவை நல்லா அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட கலந்து விட நம்மளுக்கு பேனில் ஒட்டாமல் நம்ம களி வந்து சூப்பராக திரண்டு வர ஆரம்பிக்கும். பாருங்கள், நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் உறிஞ்சு நம்ம களி நல்லா சூப்பராக திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து உங்கள் விருப்பம் போல் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். நெய்யையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்மளோட களி ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு 10-15 நிமிஷத்துலேயே டக்குன்னு செஞ்சிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் நம்ம எடுத்து போடும்போது அழகாக இந்த மாதிரி விழுகணும். நல்ல சாஃப்டான திருவாதிரை களி ரெடி. இப்போ கடைசியாக வறுத்து எடுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியான திருவாதிரை ஸ்பெஷல் திருவாதிரை களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends. Bye.